கோடிகளில் பணம் கொட்டுவது எப்படி? அது உண்மையிலே வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே என்னை பற்றி என்ன சொல்லுங்க, இவன் ஒரு கஞ்சன், செலவு பண்ண மாட்டான். கஞ்சன்றது வந்து அதை நான் ஒத்துக்கிறது கிடையாது. Value for money.
Danish Ahmed, College of Engineering, Tambaram, Chennai, and Max Gold, Cash for Gold presents Behindwoods Wealth and Prosperity Summit twenty twenty-five, powered by Manju Group's A two B Veg Restaurant, venue partner Holiday Inn.
தமிழ்நாட்டில் ஃபைனான்ஷியல் யூடியூபர் நான் தான் நம்பர் ஒன்னு. அதே போல் சோஷியல் மீடியா ட்விட்டரில் the largest number of followers எனக்கு தான் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது ஃபைனான்ஷியல் ஃபீல்டில். பதில் சொல்கிறவன் தான் புத்திசாலினா கூகுள் தான் புத்திசாலி, கிராக் தான் புத்திசாலி, சாட் ஜிபிடி தான் புத்திசாலி. எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் ரெடிமேடாக ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்துடும். ஆனால் கேள்வி கேட்கணும். உங்களுடைய எய்ம் என்னென்னா ஜாப் சீக்கராக இருக்கக்கூடாது, ஜாப் கிரியேட்டராக இருக்கணும். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. எப்படி கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும்னாக்கா, நீங்கள் அரசியல் தலைவர்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்தியாவில் இருக்கிற நம்பர் ஒன் பணக்காரர் யார்? முகேஷ் அம்பானி. அவர் வீட்டுக்கு அந்த டின்னர் செட்டு வாங்குறாங்க. எங்கே போய் வாங்கினாங்க தெரியுங்களா? முகேஷ் அம்பானியோட ஒய்ஃபு ஸ்ரீலங்கா போய் வாங்கினாங்க. ஏன்னா இந்தியாவோட ஸ்ரீலங்காவில் சீப்பு. இந்தியாவில் இருக்கிற நம்பர் ஒன் பணக்காரரே அந்த மாதிரி ஒரு வேல்யூ பார்த்து ஒரு செயலை செய்யும்போது நம்மளாம் ஏமாத்துறோம். ஆனால் என்னை பார்த்து என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இவன் கஞ்சன் அப்படின்னாங்க. இந்தியாவில் குறிப்பாக என்னுடைய துறையில் Rolls Royce வச்சுருக்கிற ஒரே ஆள் நான் தான். பணம் சம்பாதிப்பது சுலபம் அல்ல, சம்பாதித்த பணத்தை காப்பாற்றுவது சுலபம் அல்ல, காப்பாற்றிய பணத்தை நல்ல விதங்களில் முதலீடு செய்து அதை பெருக்குவது அதுவும் சுலபம் அல்ல. ஸோ கண்டிப்பாக வந்து எதுவுமே வந்து there is no shortcut in life. Over நைட்டில் கோட்டீஸ்வரன் ஆனால் கண்டிப்பாக அந்த தன்மை வந்து நிலைக்காது.
Behindwoods Wealth and Prosperity Summit twenty twenty-five, title sponsor Danish Ahmed College of Engineering, Tambaram, Chennai, a school of intellectual powerhouse. Max Gold Cash for Gold, உங்கள் தங்க நகையை விற்று உடனடியாக பணம் பெற Max Gold call zero double four four five four five four five four five. Powered by Manju Group, iSpot Intelligent Plots at Kovai South I T Corridor starting from nine point nine lakhs. Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். Venue partner Holiday Inn.
Warm welcome to everyone. First என்னை பிஹைண்ட்வுட்டில் கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்க்க பேசணும் நீங்கள் அப்படின்னாங்க. சரி, என்ன டாபிக் அப்படின்னு கேட்டேன். கோடிகளில் பணம் கொட்டுவது எப்படி அப்படின்னாங்க. உடனே இது எதுக்குங்க நம்மளாம் போய் மேடையில் பேசணும், வாங்க எங்கள் எங்கள் ஏரியா கவுன்சிலரே கோடி கோடியாக தான் கொட்டுறாரு, அரசியலுக்கு போனால் கோடி கோடியாக பணம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் ஃபைனான்ஷியல் யூடியூபர் நான் தான் நம்பர் ஒன்னு. அதே போல் சோஷியல் மீடியா ட்விட்டரில் the largest number of followers எனக்கு தான் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது ஃபைனான்ஷியல் ஃபீல்டில். கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் அதுக்கு அப்புறம் பின்னாடி வரேன். நான் ஒரு காலத்தில் பதில் சொல்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போல்லாம் பதில் சொல்கிறது புத்திசாலித்தனமே கிடையாது. நான் இங்கே இருந்து எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மொபைல் எடுப்பீங்க, கூகுளில் கேள்வி கேட்பீங்க. சாட் ஜிபிடி இருக்குது, கிராக் இருக்குது, இல்லை ஜஸ்ட் கூகுள்லேயே போய் கேள்வி கேட்டாலும் அது பதில் வந்துடும். இப்போல்லாம் பதில் சொல்கிறது புத்திசாலித்தனமே கிடையாது. கேள்வி கேட்குறது தான் புத்திசாலித்தனம். பதில் சொல்கிறவன் தான் புத்திசாலினா கூகுள் தான் புத்திசாலி, கிராக் தான் புத்திசாலி, சாட் ஜிபிடி தான் புத்திசாலி. சாட் ஜிபிடி கூகுள்லாம் நம்மளோட பெரிய புத்திசாலி. எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் ரெடிமேடாக ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்துடும். ஆனால் கேள்வி கேட்கணும். அது எந்த மாதிரியான கேள்வி கேட்கணும். அடுத்தது ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, successful people don't do different things but they do things differently. மற்றவங்கள மாதிரியே நம்மளும் யோசனை பண்ணோம்னா கடைசி வரைக்கும் நம்ம மற்றவங்கள மாதிரியே தான் இருப்போம். நம்ம எல்லாரும் மற்றவங்களோட வித்தியாசமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம வந்து எதை வித்தியாசமாக திங்க் பண்ணுறோமா? ஒரு different way of thinking. So எந்த பிஸ்னஸ்லையுமே ஏதோ கொஞ்சமாவது நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஒரு ஒரு பெரிய லெவலில் வெற்றி அடைய முடியும். ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனையில் நம்ம வந்து கோபப்படுறோம், திட்டுறோம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு நாம் தீர்வு காண்றதில்லை. அந்த தீர்வு காண்றவங்க தான் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரியது. ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா விபி சிங்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அவர் பீரியட்லாம் தான் நீங்கள் பொருட்கள்லாம் விற்கும்போது எம்ஆர்பின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தார். மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ்ன்றதை நீங்கள் பிரிண்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி அது கூட கிடையாது. நீங்கள் போய் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அந்த பொருளோட ஒரிஜினல் விலை எவ்வளோன்னு தெரியாது. கடைக்கு போகிறீங்க நூறுரூபான்வான். தங்கிங்கன்னா வேணான்னு வெளியே இந்த என்ன வாங்குவேன் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கோணுவான். இல்லை இல்லை இன்னும் தங்கி வந்தீங்கன்னா ஐம்பது ரூபான்வான். அது ஒரிஜினல் விலைன்றது யாருக்கும் தெரியாது, எதுவுமே தெரியாது. இப்போ இப்படி இருந்து ரீட்டைல் பீப்புளெலாம் ஏமாத்துறாங்களே ரீட்டைல் பீப்புளெலாம் ஏமாத்துறாங்களேன்னு நம்ம திட்டுவோமே தவிர, எவனோ ஒருத்தன் என்ன பண்ணால் அது ஒரு ஆப் கண்டுபிடிச்சான். வித்தியாசமாக திங்க் பண்ணணும், கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்கணும், வித்தியாசமான திங்கிங் இருக்கணும். பிரச்சனைக்கு பிரச்சனையை பார்த்து கோபப்படக்கூடாது, பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும். அதே போல் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ஒரு ஒர்க் பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒரு டெக்னாலஜி கொண்டு வரீங்கன்னா அது வந்து டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜியாக இருக்கணும். அப்படியே ஒரு ஒரு என்டையர் மா மார்க்கெட்டே அப்படியே டிஸ்டர்ப் பண்ணணும். அதே போல் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, எது வந்து ஒரு கிராம் வந்து ஒரு தங்கத்தை விட விலை அதிகமாக இருக்குது, மருந்து பொருட்கள்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சத்தியமேவே ஜெயதேன்ட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்தது அந்த காலத்தில், அமீர் கான். அதில் தான் அந்த ஒரு பெரிய புரட்சி ஆச்சு. சமீபத்தில் அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் வந்து ஒரு டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜி ஆகிட்டார். எல்லாரும் வந்து அவர் கூட கூட்டணிக்கு போகிறதுக்கு விரும்புகிறாங்க. அந்த டிஸ்ரப்ஷன்லாம் நம்மளாலெல்லாம் பண்ண முடியாது. பட்டு நீங்கள் செய்கிற தொழில்துறையில் ஏதாவது ஒரு டிஸ்ரப்ஷன் வந்து கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். அதுக்கப்புறம் குறிப்பாக நீங்கள் எம்பிஏ மாணவர்கள்ன்றதுனால இதை சொல்கிறேன். Should you be a job seeker or should you be a job creator? Job சீக்கராக இருந்தால் ஓகே. சிங்கப்பூரில் ஒரு ஆய்வு பண்ணாங்க. சிங்கப்பூரில் எப்படின்னா, நீங்கள் வந்து ஒன்று டிகிரி படிக்கலாம், டிகிரி படிக்கிற அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லைன்னா டிப்ளமா படிக்கலாம், பாலிடெக்னிக் சொல்கிறோம் இல்லையா. சிங்கப்பூரில் இருக்கிற More than ninety percent of the தொழிலதிபர்கள் யாருக்குமே காலேஜ் எஜுகேஷன் கிடையாது. எல்லாருமே வந்து பாலிடெக்னிக் தான். அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவன் காலேஜுக்கு போவான். காலேஜுக்கு போனோடனே கூட படிக்கிற பிள்ளைய கல்யாணம் பண்ணிப்பான். படிப்பு முடிச்சோடனே ரெண்டு பேருக்கும் வேலை கிடச்சிரும். ரெண்டு பேருக்கும் ஐயாயிரம் ஐயாயிரம் டாலர் சம்பளம், பத்தாயிரம் டாலர் சம்பளம். பத்தாயிரம் டாலரில் ஒரு மூவாயிரம் டாலர் காரு, மூவாயிரம் டாலர் வீடு, மீதி மூவாயிரம் டாலர் செலவு, ஆயிரம் டாலர் சேமிப்பு. எடுத்த உடனே வாழ்க்கையில் அடி எடுத்த உடனே ஒரு காரு, ஒரு வீடு, ஒரு நல்ல கை செலவுக்கு காசு. ஸோ அவன் என்ன பண்ணிடுறான், அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிடறான். அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு போகும்போது அவன் ரிஸ்க் எடுக்கக்கூடிய எண்ணமே அவனுக்கு வர்றது கிடையாது. இந்த டிப்ளமா படிக்கிறவன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு சம்பளமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் டாலர் தான் இருக்கும். அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னா அவன் வாங்குற சம்பளம் ஏதோ சாப்பாட்டுக்கு தான் சரியாக இருக்கும். சரி என்ன அந்த சாப்பாடு இல்லைன்னா என்ன, பேரண்ட்ஸ் கூட அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா பேரண்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு அவன் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரிஸ்க் எடுத்து செய்கிறான். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் சிங்கப்பூரில் more than ninety percent of the தொழிலதிபர்கள் கல்லூரி படித்தவங்க கிடையாது, பாலிடெக்னிக் படித்தவங்க தான். உங்களுடைய எய்ம் என்னென்னா ஜாப் சீக்கராக இருக்கக்கூடாது, ஜாப் கிரியேட்டராக இருக்கணும். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. எப்படி கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும்னாக்கா, நீங்கள் அரசியல் தலைவர்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும். நான் இந்த ஒரு பர்ஸ் வச்சுங்கிறேன். ஸோ ஒரு நாள் என் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், இப்போ இந்த பர்ஸ் தெரியுமா உனக்கு, பாரு எல்வின்னு எழுதிருக்குது. L V is the short form of love. இப்போ நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன் பாரு அப்படின்னேன். அப்புறம் என் ஒய்ஃப் சொன்னாங்க, ஏங்க இதெல்லாம் யாராவது ஒன்பதாம் கிளாஸ் படிச்சவங்க கிட்ட போய் சொல்லுங்கள், ஏன்னா இவங்க பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் எங்கன்னா ஒன்பதாம் கிளாஸ் படிச்சவங்கிட்ட போய் சொல்லுங்கள், இது எல்வினா லவ் கிடையாது, எல்வினா லூயிஸ் விட்டன் அப்படின்னாங்க. சரி அப்புறம் சொன்னேன், ஓகே பரவாயில்ல, ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு வச்சு சரி உடனே நம்ம பிளேட்டை மாற்றுவோம். இப்போ தெரியுமா இது லூயிஸ் விட்டன் இந்த பர்ஸு, இந்த பர்ஸோட விலை எவ்வளோ தெரியுமா, ஒரு லட்ச ரூபா அப்படின்னேன். கூகுளில் பார்த்தாங்க, அது ஒரு லட்ச ரூபா தான் விலை அது. அப்புறம் ஒன்றும் ரியாக்ஷனே பண்ணல. அப்புறம் கேட்டேன், என்ன ரியாக்ஷனே காணும் அப்படின்னேன். ரியாக்ஷன்லாம் இருக்கட்டும், என்ன நீ நம்பலை, இது ஒரு லட்சம் விலை நம்பலையான்னு. அதை நான் கூகுளில் பார்த்துட்டாங்களே, விலைலாம் தெரியுமே, அதெல்லாம் நம்புகிறோம். ஆனால் ஏதோ ஒரு லட்சணமான பிள்ளைன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு பேக்கு கூட கொடுப்பாங்க லூயிஸ் விட்டனில். உங்களுக்கு ஏன் இந்த ஒரு லட்ச ரூபாய் பர்ஸை கொடுத்தான், சத்தியமாக நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருக்க மாட்டீங்க, எவனோ கொடுத்துருக்குறான், யார் கொடுத்ததுன்னு கேட்டாங்க. ஸோ அவன் நான் சொன்னேன், சரி பரவாயில்ல, உண்மையிலே வந்து என்னை சுற்றி இருக்கிறாங்க எல்லாருமே என்னை பற்றி என்ன சொல்லுங்க, இவன் ஒரு கஞ்சன், செலவு பண்ண மாட்டான் என்ன. ஆனால் இந்தியாவில் குறிப்பாக என்னுடைய துறையில் Rolls Royce வச்சுருக்கிற ஒரே ஆள் நான் தான். ஆனால் அந்த ரோல்ஸ் ராய்ஸில் ரெண்டு கார் இருக்குது. ஃபேந்தம்னு ஒரு மாடல் இருக்குது, கோஸ்ட்டுன்னு ஒரு மாடல் இருக்குது. அந்த கோஸ்ட்டுங்கிற மாடல் கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபா இருக்கும் நம்ம நாட்டில். ஃபேந்தம்ன்ற மாடல் கிட்டத்தட்ட பதினாலு கோடி இருக்கும். நான் வச்சுங்கிற கார் பதினாலு கோடி ரூபாய் கார். ஆனால் என்னை பார்த்து என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இவன் கஞ்சன் அப்படின்னாங்க. ஸோ கஞ்சன்றது வந்து அதை நான் ஒத்துக்கிறது கிடையாது. Value for money. எனக்கு வந்து ஒரு பொருள் இந்த விலை, Rolls Royce கார்னா நான் பதினாலு கோடியும் கொடுப்பேன். ஆனால் அதுக்காக என்கிட்ட பணம் இருக்குதுன்றதுனால இந்த மொபைலுக்கு அஞ்சு கோடினாக்கா கொடுக்க மாட்டோம். ஸோ எந்த பொருளுக்கு என்ன விலை கொடுக்கணுமோ அந்த பொருளுக்கு அந்த விலை கொடுக்கணும். அந்த பழக்கம் நமக்கு சின்ன வயசுலேருந்து வரணும். இல்லைன்னு சொன்னால் ஒரு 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 வேல்யூ தெரியாமல் நம்ம செலவு பண்ணி பழக்கமாயிட்டால் நாளைக்கு நீங்கள் ஒரு மிகச்சிறந்த சொ தொழிலதிபராக வரீங்க, நாளைக்கு உங்ககிட்ட ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க, யாருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு அளவு இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் நிறுவனம் என்ன ஆகும்? உங்களில் நிறைய பேர் சயின்ஸ் பேக்ரவுண்டில் இருந்தும் வந்திருப்பீங்க எம்பிஏக்கு. நான் சொல்கிறேன், வாழ்க்கையில் இந்த கோக்கு பெப்சிலாம் குடிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து என்ன ஷேப்பில் இருக்குது? Can cylindrical shape. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய, இப்போ நீங்கள் உட்காந்துங்கிற டேபிள் என்ன ஷேப்பில் இருக்குது? Cylindrical shape. Dustbin என்ன ஷேப்பில் இருக்குது? நீங்கள் லைஃப்பில் எங்கே பார்த்தீங்கன்னாலுமே நிறைய விஷயங்கள் வந்து சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் தான் இருக்கும். சின்டெக்ஸ் வாட்டர் டேங்க்கு என்ன ஷேப்பில் இருக்குது? Cylindrical shape. எதனால் அப்படி இருக்குது? நீங்கள் யோசனை பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் ஒரு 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 பெட்டியில் கோக் கேன் எடுத்துன்னு போய் தவறி கீழே வந்துச்சுன்னா உருண்டு ஓடும். இதே ஸ்கொயர் டைப்பில் இருந்தால் உருளாது, பேக் பண்ணுறதும் ஈஸி. அப்படி இருந்தாலும் அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இல்லாமல் ஏன் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வைக்கிறாங்க? அது என்னைக்காவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? அது என்ன காரணம்னா, அதிகமான கொள்ளளவும் இருக்கணும், குறைவான சர்ஃபேஸ் ஏரியா. ஏன்னா குறைவான சர்ஃபேஸ் ஏரியா இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மெட்டலோட காஸ்ட் குறையும். அதிகமான கொள்ளளவு இருந்தால் தான் நீங்கள் நிறைய தண்ணியோ ஜூஸோ நீங்கள் இது பண்ண முடியும். ஸோ அதை ஆராய்ச்சி பண்ணும்போது அது பெஸ்ட்டு பாசிபிள் ஷேப் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்பெரிக்கல். ஆனால் ஸ்பெரிக்கல் ஷேப் வந்து ப்ராக்டிக்கலாக not possible. அதனால் செகண்ட் பெஸ்ட் பாசிபிள் ஷேப் என்னன்னு கேட்டிங்கன்னா சிலிண்டர். அதுக்காக தான் உங்களுக்கு உங்களால் வந்து கேஸ் சிலிண்டர் ஆகட்டும், டஸ்ட்பின் ஆகட்டும், நீங்கள் உட்காந்துங்கிற டேபிள் ஆகட்டும், வாழ்க்கையில் நீங்கள் சுற்றி சுற்றி பாருங்கள், நிறைய விஷயங்கள் வந்து சிலிண்ட்ரிக்கால தான் இருக்கும். ஏன்? அப்போ நம்ம கேட்கலாம், ஒரு கோக்கு ஸ்கொயர் ஷேப்லேயும் சிலிண்டர் ஷேப்லேயும் பண்ணுறதுனால என்ன பெருசாக மிச்சமாயிட போகுது? மேபி ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர் அளவுக்கு தான் மிச்சமாகும். ஆனால் கேள்வி என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு கோடி கேன் தயாரிக்கிறாங்க அவங்க. அப்போ ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர் மிச்சமானாலுமே ஒரு ஒரு கோடி ஸ்கொயர் சென்டிமீட்டர் உங்களுக்கு மிச்சமாகும். அப்போ எவ்வளோ செலவாகும்? ஒரு இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறாங்க இல்லைங்களா, கண்ணை மூடின்னு செலவு பண்ணுறாங்களா, அவங்களாம் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆக முடியாது. இந்தியாவில் இருக்கிற நம்பர் ஒன் பணக்காரர் யார்? முகேஷ் அம்பானி. ஒத்துக்கிறீங்களா?
அவர் ஒரு வீடு கட்டினார் தெரியுமா பாம்பேல? அந்த வீட்டோட மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? பத்தாயிரம் கோடி. அவர் வீட்டுக்கு அந்த டின்னர் செட்டு வாங்குறாங்க. எங்கே போய் வாங்கினாங்க தெரியுங்களா? முகேஷ் அம்பானியோட ஒய்ஃபு ஸ்ரீலங்கா போய் வாங்கினாங்க. ஏன்னா இந்தியாவோட ஸ்ரீலங்காவில் சீப்பு. இந்தியாவோட ஸ்ரீலங்காவில் அந்த டின்னர் செட், அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட கம்பெனி, இந்த கோல்டு பிளேட்டட் இதில் வரும். அது நீங்கள் கூகுளில் அடிச்சு பாருங்கள், அந்த செய்திகள் வரும். இந்தியாவில் இருக்கிற நம்பர் ஒன் பணக்காரரே அந்த மாதிரி ஒரு வேல்யூ பார்த்து ஒரு செயலை செய்யும்போது நம்மளாம் ஏமாத்துறோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன ஆகும், இன்றைக்கி நீங்கள் ஒரு பெரும் தொழிலதிபராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆனதுக்கப்புறம் இந்த பழக்கத்தை அப்போ உங்களால் கொண்டு வர முடியாது. ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருந்து அந்த பழக்கம் இருந்தால் தான் உங்களுக்கு அப்பவும் அந்த பழக்கம் வரும். ஸோ அதே நேரத்தில் க கம்மியான சம்பளம் கொடுக்குறேன் கம்மியான சம்பளம் கொடுக்குறேன்ட்டு திறமையானவனுக்கு கம்மியான சம்பளம் கொடுத்தீங்கன்னா தான் வேலையை விட்டு போயிடுவான். அதான் சொல்லுவேன், ரோல்ஸ் ராய்ஸ் கார்னால் நீங்கள் பதினாலு கோடி கொடுக்கணும், தப்பு இல்லை. ஆனால் பதினாலு கோடி கொடுத்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணும் பார்த்து அவனுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நீ கஞ்சான்றாங்க. ஏன்னா அவங்களுடைய பார்வை அந்த மாதிரி இருக்குது. So to sum it up, speaking skills, ஒரு critical thinking, different way of thinking, should you be job seeker or job creator, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதே நேரத்தில் செலவுகள் வந்து ஒரு ப்ரூடெண்ட்டாக பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வச்சு கோடி கோடியாக சம்பாரிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இதெல்லாம் தான் வேர். இதெல்லாம் இருந்ததுனால் உங்களுடைய துறையில் உங்களுடைய துறையில் ஏதோ ஒரு வழியில் நீங்கள் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போனீங்கன்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பயன்படும். So I conclude my speech. Thank you for listening so far. Any questions?
Sir, student சார்பாக நான் ஒரு கேள்வி கேட்டேன் சார்.
கேளுங்க.
I'm sure இந்த கொஸ்டின் எல்லாருக்குமே இருக்கும். ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னீங்க. You started with your purse L V. எல்விக்கு லவ்ன்றதே நாங்கள் லூவி விட்டான் தான் சார் யோசிப்போம். மேபி நீங்கள் லவ் யோசிச்சிருக்கீங்க, which is nice.
Critical thinking.
And also as you said, நீங்கள் நிறைய விஷயம் ரொம்ப அழகாக அட்ரஸ் பண்ணீங்க, talking about the thinking and differentiation and all this. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஓவர் நைட்டில் பணம் சம்பாதிக்கணும், கோடீஸ்வரன் ஆகணும், ஓவர் நைட்ல எல்லாருமே ஆயிடணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல sir. But I'm sure like your journey was too big, அது ரொம்ப அழகாகவே எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. But what is it small trick, உங்கள் சைட்லேருந்து ஒரு ட்ரிக், இது பண்ணலாமா, அப்படியே ஒரு கோடீஸ்வரனா ஆகணும்னா என்ன ட்ரிக்கு சார்?
அதாவதுங்க, கோட்டீஸ்வரன் ஆகிறது ரொம்ப ஈஸி. ஆனால் தொடர்ந்து கோட்டீஸ்வரனாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அது வந்து கோட்டீஸ்வரர்களை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். பணம் சம்பாதிப்பது சுலபம் அல்ல, சம்பாதித்த பணத்தை காப்பாற்றுவது சுலபம் அல்ல, காப்பாற்றிய பணத்தை நல்ல விதங்களில் முதலீடு செய்து அதை பெருக்குவது அதுவும் சுலபம் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து எதுவுமே வந்து there is no shortcut in life. Over நைட்டில் கோட்டீஸ்வரன் ஆனால் கண்டிப்பாக அந்த தன்மை வந்து நிலைக்காது. Slow and steady always wins the race. So there is no shortcut, you have to work. Shortcut வேணும்னா ஒரு போங்க, சினிமாவில் நடிங்க, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருங்க, கண்டிப்பாக நிறைய பேர் கூப்பிடுவாங்க நெகோசியேஷனுக்கு.
Behindwoods Wealth and Prosperity Summit twenty twenty-five, title sponsor Danish Ahmed College of Engineering, Tambaram, Chennai, a school of intellectual powerhouse. Max Gold Cash for Gold, உங்கள் தங்க நகையை விற்று உடனடியாக பணம் பெற Max Gold call zero double four four five four five four five four five. Powered by Manju Group, iSpot Intelligent Plots at Kovai South I T Corridor starting from nine point nine lakhs. Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant. உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். Venue partner Holiday Inn.
Danish Ahmed College of Engineering, Tambaram, Chennai and Max Gold Cash for Gold presents Behindwoods Wealth and Prosperity Summit twenty twenty-five, powered by Manju Groups, A two B Veg Restaurant, venue partner Holiday Inn.